அணுசக்தி செறிவூட்டல் தொடரும் என்றும், ஆனால் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கூறுகிறார். ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கடந்த மாதம் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களால் கடுமையாக சேதமடைந்த அதன் யுரேனியம் செறிவூட்டல் திட்டத்தை தெஹ்ரான் கைவிட முடியாது என்று கூறியுள்ளார். ஆம், சேதங்கள் தீவிரமானவை மற்றும் கடுமையானவை என்பதால் இது இப்போது நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் வெளிப்படையாக இது நமது சொந்த விஞ்ஞானிகளின் சாதனை என்பதால் எங்கள் செறிவூட்டலை நாங்கள் கைவிட முடியாது. மேலும் இப்போது அதைவிட அதிகமாக இது தேசிய பெருமையின் கேள்வி என்று திங்களன்று ஒளிபரப்பான அமெரிக்க ஒளிபரப்பாளரான ஃபாக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் அரக்சி கூறினார். அரக்சி நேர்காணலின் தொடக்கத்தில் ஈரான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு திறந்திருக்கிறது என்றும், ஆனால் அவை தற்போதைக்கு நேரடி பேச்சுவார்த்தைகளாக இருக்காது என்றும் கூறினார். அவர்கள், அமெரிக்கா, ஒரு தீர்வுக்காக வந்தால் நான் அவர்களுடன் ஈடுபடத் தயாராக இருக்கிறேன் என்று அவர் கூறினார்.
ஈரானின் அணுசக்தி திட்டம் அமைதியானது மற்றும் என்றென்றும் அமைதியாக இருக்கும் என்பதை நிரூபிக்க தேவையான நம்பிக்கையை வளர்க்கும் எந்தவொரு நடவடிக்கையையும் எடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதங்களை நாடாது. அதற்கு ஈடாக அவர்கள் தங்கள் தடைகளை நீக்குவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று வெளியுறவு அமைச்சர் மேலும் கூறினார். எனவே அமெரிக்காவிற்கு எனது செய்தி என்னவென்றால், ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்போம். அரக்சியின் கருத்துக்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பால் உன்னிப்பாக கவனிக்கப்படும் ஒரு ஒளிபரப்பாளரான பாக்ஸ் நியூஸில் ஒளிபரப்பப்பட்ட 16 நிமிட நேர்காணலின் ஒரு பகுதியாகும். எங்கள் அணுசக்தி திட்டத்திற்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு உள்ளது. கடந்த காலத்தில் நாங்கள் அதைச் செய்துள்ளோம். நாங்கள் மீண்டும் அதைச் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று அரக்சி கூறினார். ஏமனின் ஹொடைடா துறைமுகத்தில் உள்ள ஹொடைடா இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேல் கூறுகிறது. இஸ்ரேல் இராணுவம் ஏமனின் ஹொடைடா துறைமுகத்தில் புதிய வான்வழித் தாக்குதல்களை தொடங்கியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு எதிராக ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்த ஹொடைடாவுடன் தொடர்புடைய தளங்கள் பயன்படுத்தப்பட்டதாக அது விவரித்ததை இலக்காக கொண்டது. பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் திங்களன்று இராணுவம் முன்னர் தாக்கப்பட்ட பயங்கரவாத உள்கட்டமைப்பை மீட்டெடுக்கும் எந்தவொரு முயற்சியையும் வலுக்கட்டாயமாக எதிர்கொள்கிறது என்று கூறினார். இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு எதிராக பயங்கரவாத நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஹொடைடாக்கள் பயன்படுத்தும் ஆயுதங்களுக்கான ஒரு சேனலாக துறைமுகம் செயல்படுகிறது என்று இஸ்ரேலிய இராணுவம் கூறியது. வடக்கு ஏமனின் பெரும்பகுதியை கட்டுப்படுத்தும் ஹொடைடா இயக்கம் பின்னர் பென் குரியன் விமான நிலையம், அஷ்டோட் மற்றும் ஜாஃபா உள்ளிட்ட இஸ்ரேலின் இடங்களில் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்றது. ஹொடைடா மீதான தாக்குதல்களுக்கும் காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்து குண்டுவீச்சு நடத்தியதற்கும் நேரடி பதில் தாக்குதல்கள் என்று ஹொடைடா இராணுவ செய்தித் தொடர்பாளர் இயா சாரி ஒரு அறிக்கையில் தெரிவித்தார்.